இன்னைக்கு ஒரு ரெவலேஷன் பத்தி பார்ப்போம். ஆதியாகமம் 1:28, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்து மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் அப்படின்னு வசனம் சொல்லுது. பலுகி பெருகுங்கள். இந்த பெருக்கத்திற்கான ஆசீர்வாதத்தை வாங்கினதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா மனுஷனும் மனுஷியும் மல்டிப்ளை ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க, பெருகிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை ஆண்டவர் அன்னைக்கு ஆதாம் ஏவாள் மேல வச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் எல்லா மனிதன் மனுஷி மேலையும் இது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. அடுத்து இந்த ஆசீர்வாதம், இதுதான் முதல்ல ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். முதலாவது மனுஷன், முதலாவது மனுஷி. இந்த இடத்துல தான் கர்த்தர் முதல்ல ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறாரு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் மனித கைகளை பூமியின் மேல ஓங்கி இருக்க பண்ணினது. இதுதான் மனுஷ தலைய பூமியின் மேல உயர்த்தி வச்சதுக்கு காரணமா அமைஞ்சது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்ல வாழ்றது, ஆகாயத்து பறவைகள், பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்கள் என்னெல்லாம் உடம்புல உசுரோட இருக்கோ அது எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள், அத ஆளுகை செய்யுங்க, அதுக்கு மேல உங்களுக்கு அதிகாரம் தரேன் அப்படின்னு சொல்லி மனுஷனை ஆசீர்வதிச்சாரு. இப்ப இந்த ஆசீர்வாதத்தை இவன் வாங்கினதுனாலதான், ஆதாம் ஏவாள் வாங்கினதுனாலதான் பூமியில மனித கைகள் ஓங்கி இருக்கு. மிருகம் டேலண்டடா இருக்கு, இல்ல நம்மளை விட பலசாலிகளா இருக்கு. சில மிருகங்கள், காண்டா மிருகம், சிங்கம், யானை, மனுஷனை விட இதெல்லாம் பலசாலிகள் தான். எறும்பு சோம்பேறியை விட அது ஞானமா இருக்கு, அதுகிட்ட போய் கத்துக்கணும்னு சாலமோன் சொல்றான். சில பறவைகள், மீன்கள் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத லெவலுக்கு திறமசாலியா இந்த உயிரினங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆனாலும் இது எல்லாமே நமக்கு கீழே இருக்குன்னா இந்த ஆசீர்வாதம் தான் காரணம். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஒருவேளை மிருகத்தை பார்த்தோ, பறவையை பார்த்தோ, இல்ல வேற எந்த ஜீவராசியை பார்த்தோ, இல்ல ஏதாவது ஊரும் பிராணியை பார்த்தோ சொல்லியிருந்தாருன்னா அதுதான் நம்மளை ஆளுகை செஞ்சு கொண்டிருக்கும். ஒரு குதிரையை பார்த்து சொல்லியிருந்தாருன்னா அது நம்மளை ஆளுகை செஞ்சிட்டு இருக்கும். ஒரு எறும்பை பார்த்து சொல்லியிருந்தாருன்னா அது நம்மளை ஆளுகை செஞ்சிட்டு இருக்கும். நம்ம அதுக்கு கீழ்பட்டு இருந்திருக்கணும். சிங்கத்தை, யானையை பார்த்து சொல்லியிருந்தாருன்னா ஆண்டவர் தயவா நம்மளை ஆசீர்வதிச்சாரு. நம்ம தலை பூமியின் மேல ஓங்கி இருக்கணும்னு நினைச்சாரு. நம்ம கைகள் பூமியின் மேல ஆளுகை செய்யணும்னு ஆசைப்பட்டாரு.
அதனால நமக்கு இதை கொடுத்துருக்கிறாரு. நம்ம என்ன செய்யணும்? நம்ம இந்த ஆளுகையை, அதிகாரத்தை வாழ்க்கையில பயன்படுத்தணும். அன்னைக்கு ஆதாம் ஏவாள் தலையில வச்ச இந்த ஆளுகை, இந்த ஆசீர்வாதம், இந்த அதிகாரம் இன்னைக்கு வரைக்கும் எல்லா மனிதர்கள் மேலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆதாம் ஏவாள் வாங்கின சாபத்தை பத்தி பேசியிருப்பாங்க. யாருமே இந்த ஆசீர்வாதத்தை பத்தி மேக்சிமம் பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை பேசியிருக்கலாம். நான் சகலத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்வேன் அப்படின்னு எல்லாரும் வாயை திறந்து பேசணும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில. உலகத்தான் நல்ல அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துறான், அவன் ஆளுகை செய்யறான். நமக்கு தான் ஆண்டவர் அந்த அதிகாரத்தையும் ஆளுகையும் கொடுத்துருக்கிறாரு. நம்ம அதை யூஸ் பண்ணாம, அது தெரியாம புரியாம வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். பதவியில உட்கார்ந்தாதான் அதிகாரம் ஆளுகை வரணும்னு இல்லை. நம்ம மனிதனா இருந்து இந்த ஆசீர்வாதத்தை வாங்கினாலேயே நம்ம கையில ஆளுகை அதிகாரம் எல்லாம் பூமியின் மேல் நடமாடுகிற எல்லாவற்றின் மீதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சகலத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்வேன் அப்படின்னு வாயை திறந்து பேசுங்க. அதிகாரத்தையும் ஆளுகையும் பயன்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.